அனைவருக்கும் வணக்கம். நான் ஜானி டாம் வர்கீஸ், உங்க மாவட்ட ஆட்சியர். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து 26 வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் மூணாவது புத்தக திருவிழா நடைபெற உள்ளது. உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த புத்தக திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட புத்தக அரங்கங்கள், தலை சிறந்த பேச்சாளர்கள் கலந்து கொள்ளும் உரை வீச்சுகள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ளும் கலை நிகழ்ச்சிகள், மண்ணின் மைந்தர்கள் பங்கேற்கும் கலை இலக்கிய வடிவங்கள். இது மட்டுமல்ல, 11 நாட்கள் உங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீங்க அனைவரும் கண்டிப்பா வாருங்கள். உங்க உறவினர்கள்கிட்டும் உங்க நண்பர்கள்கிட்டும் இதை பத்தி சொல்லி அவரையும் சேர்த்து நீங்க வாருங்கள். நம்ம மாவட்டத்தில் இப்படி சிறந்த புத்தக திருவிழா நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். வாருங்கள், புத்தக திருவிழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.